பெருந்தலைவர் காமராஜரின் நூற்றி இருபத்தி மூணாவது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று தூத்துக்குடியில் உள்ள அவரின் திருவுருவச் சிலைக்கு கனிமொழி கருணாநிதி எம்பி, அமைச்சர் கீதா ஜீவன், மேயர் ஜெகன் பெரியசாமி உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை. பெருந்தலைவர் காமராஜரின் நூற்றி இருபத்தி மூணாவது பிறந்த நாள் விழா தமிழகம் முழுவதும் அரசு சார்பில் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. மேலும் அவரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சியும் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி வ உ சி சந்தை அருகே உள்ள பெருந்தலைவர் காமராஜரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சி திமுக சார்பில் நடைபெற்றது. இதில் திமுக துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோர் காமராஜர் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்த சேகரன், மாவட்ட திமுக பிரதிநிதி திருமல் சக்திவேல், மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், நிர்மல்ராஜ், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், இளைஞர் அணி அமைப்பாளர் மதியழகன், சூர்யா, மகளிர் அணி கவிதா, வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், மாமன்ற உறுப்பினர்கள் ஜெயசீலி, பவானி, நாகேஸ்வரி, வைதேகி, மெடில்டா டேனியல், பவானி, ரெக்ஸிலின், அந்தோணி மார்சில் உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.